ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினொன்றாம் அத்தியாயம். சுவாமியின் உபதேசம் ஐந்து. ஆசைகளே இந்த உலகின் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்பதை உணர்ந்திருப்பவன் அனைத்து ஆசைகளையும் துறந்து பற்றற்ற நிலையில் சென்று விடும்போது மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கின்றான். இதற்கு விளக்கம் அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு கூறிய செய்தி இதுதான். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கேற்ப வினைப்பலன் இருக்கும். அவற்றே பிராராப்த கர்ம வினைகள் என்கிறோம். பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளின் பலன்களை நாம் அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்காமல் இருக்க முடியாது. இதுவே இறைவனின் நியதி எனும் யதார்த்தத்தை நன்கு உணர்ந்திருப்பவர்களை இன்ப துன்ப நிலைகள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. மனதை பற்றற்ற நிலை எனும் ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதன் மூலம் மட்டுமே நாம் பேரானந்த நிலையை அடைய முடியும் என்கிறார். சுவாமியின் உபதேசம் ஆறு. நான் விழிப்புணர்ச்சி பெற்றவன், எனவே ஜடமான உடலில் உள்ளது நான் அல்ல, அந்த உடலும் எனக்கு சொந்தமானது அல்ல என்ற எண்ணத்தின் உச்ச நிலையை அடைந்து விட்டவன் முன்னர் செய்த அல்லது செய்யாத செயல்களை எண்ணி பார்ப்பது இல்லை. சுவாமியின் உபதேசம் ஏழு. இந்த உலகில் பிரம்மா முதல் புல் பூண்டு வரை அனைத்துமே பரபிரம்மனே என்ற உண்மையை உணர்ந்தவரே முழுமையான மன விடுதலை பெற்றவனாக இருப்பார். அதை அடைய வேண்டும், இதை அடைய வேண்டும் என்ற எந்தவித சலனமும் அற்ற ஏகாந்தமான மனநிலையில் கவலையற்று இருப்பார். விளக்கம் என்னவெனில், பரபிரம்ம நிலை என்பது அனைத்தையும் துறந்த ஏகாந்த நிலை. அனைத்து ஆசாபாசங்களையும் துறந்து பற்றற்ற நிலையில் மனம் சென்று விடும்போது அதற்கு பின் எதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அந்த நிலையில் நான் என்ற மனநிலை மட்டுமே இருக்கும். நான் என்பது ஜீவாத்மாவுடன் கலந்துள்ள பரமாத்மா எனும்போது அங்கு வேறு எந்த மன ஓட்டங்கள் இருக்க முடியும்? அதுவே மன விடுதலை அடைந்த முற்றிலும் அமைதி சூழ்ந்த ஏகாந்த நிலையாகும் என்பதாக அஷ்டவக்ரர் கூறினார். ஒன்றாம் அத்தியாயம் முற்றிற்று. பனிரெண்டாம் அத்தியாயம். இவ்வத்தியாயத்தில் ஜனக மன்னன் தனது விழிப்புணர்வு நிலையை குறித்து அஷ்டவக்ரரிடம் கூறலானார்.
ஜனகரின் கூறல் ஒன்று. முதலில் நான் என் உடல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை துறக்கலானேன். பின்னர் நீண்ட உரையாடல்களை துறக்கலானேன். முடிவாக அனைத்து எண்ணங்களையும் கவலைகளையும் அழித்துவிட்டு என் உள்ளத்தில் நான் நிலைத்து இருக்கிறேன். விளக்கம். ஜனக மன்னனின் தன்னிலை விளக்கத்தில் தான் எவ்வாறு படிப்படியாக பேரானந்த நிலையில் காலடி எடுத்து வைத்தேன் என்பதை விளக்கினார். வாழ்க்கையில் ஆன்மீக விடுதலை பெற விரும்புபவர்கள் மூன்று நியமங்களை கடைபிடிக்கிறார்கள். முதலாவது, உணர்ச்சி கொண்ட உடலின் செயல்பாடுகளை மெல்ல மெல்ல நிறுத்துவது. இரண்டாவது, அவசிய மற்றும் அனாவசிய பேச்சுவார்த்தைகளை குறைக்க துவங்குவது. மற்றும் மூன்றாவதாக, உலக பந்தங்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டு தன்னை பற்றி நினைக்காமல் அந்த நினைவுகளையும் மெல்ல மெல்ல அழித்து கொண்டு ஜீவாத்மாவின் மீதான நம்பிக்கையை ஆழமாக வைத்துக் கொள்ள துவங்குவது. இப்படியாக தனக்குள் மெல்ல மெல்ல தெய்வீக உணர்வை படிப்படியாக அதிகரித்துக் கொண்டே செல்லும் ஒரு சாதகன் அதை தியான நிலை மூலம் ஸ்திரப்படுத்திக் கொள்ள முயல்கின்றான். இதுதான் பேரானந்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் ஒரு சாதகனின் நிலைப்பாடு என்பதை தன்னிலை விளக்கம் மூலம் அழகாக எடுத்துரைத்த ஜனக மன்னன் தானும் அந்த மூன்று நிலைகளையும் அகற்றிக்கொண்டு பேரானந்த அமைதி நிலை எனும் மையப்புள்ளியை நோக்கி செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன் என்பதாக தனது குருவான அஷ்டவக்ரரிடம் கூறினார். ஜனகரின் கூறல் இரண்டு. அறியாமை காரணமாகவே களிப்பூட்டும் இசை, ஒளி மற்றும் பிற புலன் உணர்ச்சிகள் ஏற்படுகின்றன என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு விட்டதினால்தான் அந்த எண்ணங்களையும் கவலைகளையும் அழித்துவிட்டு என் உள்ளத்தில் நான் நிலைத்து இருக்கிறேன். விளக்கம். ஜனக மன்னனின் இந்த தன்னிலை விளக்கத்தில் தான் எவ்வாறு தனது உணர்ச்சி மிக்க புலன்களை அழித்துக் கொண்டு பேரானந்த நிலையில் காலடி எடுத்து வைத்தேன் என்பதை விளக்கினார். எப்போது ஒருவன் தனது புலன்களை அழித்துக் கொண்டு சிற்றின்பங்களை துறந்து மனதிற்கு களிப்பூட்டும் செயல்களையும் துறந்து யாருடனும் பேசாமல் மௌனமாகி விடுவானோ அந்த நிலையில் அவன் அனைத்து பற்றுகளை அழித்துக் கொண்டவனாகி விடுவான். அப்போது அவன் மனம் முற்றிலும் அவன் கட்டுப்பாட்டில் வந்துவிடும். அவனது சிந்தனை முழுவதும் ஆத்ம விடுதலையை நோக்கியே சென்று கொண்டிருக்கும். அவன் பேரானந்த அமைதி நிலையை எட்டி விடுவான். பேரானந்த அமைதி நிலை எனும் மையப்புள்ளியை நோக்கி செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன் என்பதாக தனது குருவான அஷ்டவக்ரரிடம் கூறினார்.
ஜனகரின் கூறல் மூன்று. அகம்பாவம், கோபம், இச்சை போன்றவற்றினால் ஏற்படும் அலைபாயும் எண்ணங்களை அழித்து மனதை சமாதி நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த எண்ணங்களையும் கவலைகளையும் அழித்துவிட்டு என் உள்ளத்தில் நான் நிலைத்து இருக்கிறேன். விளக்கம். ஜனக மன்னனின் இந்த தன்னிலை விளக்கத்தில் அறியாமையினால் ஏற்படுவதே அகம்பாவம், கோபம், இச்சை போன்றவை. ஐம்புலன்களின் ஆதிக்கத்தினால் ஏற்படும் அவற்றை எவரும் எளிதில் அடக்கிக் கொள்ள முடியாது என்பதினால் அதற்கு சாதனாக்களின் உதவி தேவைப்படுகின்றது. சாதனாக்களில் முக்கியமானது தியான பயிற்சி என்பதை சாதகர் உணர்வார். வாழ்க்கையில் ஆன்மீக விடுதலை பெற விரும்புபவர்கள் மூன்று நியமங்களை கடைபிடிக்கிறார்கள். முதலாவது, உணர்ச்சி கொண்ட உடலின் செயல்பாடுகளை மெல்ல மெல்ல நிறுத்துவது. இரண்டாவது, அவசிய மற்றும் அனாவசிய பேச்சுவார்த்தைகளை குறைக்க துவங்குவது. மூன்றாவதாக, உலக பந்தங்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டு தன்னை பற்றி நினைக்காமல் அந்த நினைவுகளையும் மெல்ல மெல்ல அழைத்து கொண்டு ஜீவாத்மாவின் மீதான நம்பிக்கையை ஆழமாக வைத்துக் கொள்ள துவங்குவது. இப்படியாக தமக்குள் மெல்ல மெல்ல தெய்வீக உணர்வை படிப்படியாக அதிகரித்துக் கொண்டே செல்லும் ஒரு சாதகன் அதை தியான நிலை மூலம் ஸ்திரப்படுத்திக் கொள்ள முயல்கின்றான். ஆனால் நான் ஏற்கனவே கூறியது போல என் உடல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை துறந்தேன், நீண்ட உரையாடுகளை துறந்தேன், என்னை பற்றியே சிந்திக்க விரும்பாத நிலைக்கு சென்று சமாதி நிலையை அடைந்தேன். களிப்பூட்டும் இசை, ஒளி மற்றும் பிற புலன் உணர்ச்சிகளையும் அழித்துக் கொண்டு விட்டதினால் தியான பயிற்சி எனக்கு தேவைப்படவில்லை. எனவேதான் பேரானந்த அமைதி நிலை என்னும் மையப்புள்ளியை நோக்கி செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன் என்பதாக தனது குருவான அஷ்டவக்ரரிடம் கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.